அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு சதுரங்க பலகையில் உள்ள எல்லா விதமான சதுரங்களுடைய எண்ணிக்கை என்னங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு சதுரங்க பலகையில் எட்டு விதமான சதுரங்கள் இருக்கும். இதில் ஒன்றுக்கு ஒன்று, ரெண்டுக்கு ரெண்டு, மூணுக்கு மூணு எத்தனை சதுரங்கள் இருக்குன்னு மொத்தம் கண்டுபிடிக்கணும். இது கண்டுபிடிக்கணும்னா நம்ம என்ன பண்ணலாம்னா ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் மூணு ஸ்கொயர் ப்ளஸ் நாலு ஸ்கொயர் ப்ளஸ் ஐந்து ஸ்கொயர் ப்ளஸ் ஆறு ஸ்கொயர் ப்ளஸ் ஏழு ஸ்கொயர் ப்ளஸ் எட்டு ஸ்கொயர். இது எல்லாத்தையும் கூட்டினாலும் நமக்கு அந்த ஆன்சர் கிடைக்கும். அது இல்லைன்னா இன்னொரு ஃபார்முலா இருக்குது, n into n plus one into two n plus one by six. அதனுடைய ஃபார்முலா தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா என்னுங்கிறது எட்டு எண், எட்டு வரிசை இருக்குது. அதனால் எட்டு எட்டு கூட்டல் ஒன்று டூ என் அப்படின்னாக்கி ரெண்டை கொண்டு எட்டை பெருக்குங்க, பதினாறு கூட்டல் ஒன்று பை சிக்ஸ். இதை எப்படி போடலாம் மறுபடி பாருங்கள். எட்டு பெருக்கல் எட்டையும் ஒன்றையும் கூட்டுங்க ஒன்பது, பெருக்கல் பதினாறு கூட ஒன்றை கூட்டுங்க பதினேழு பை ஆறு. இது இதையும் கட் பண்ணலாம். ரெண்டு மூணு ஆறு, மும்மூணு ஒன்பது, ஒரு ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, நாலையும் மூணையும் பெருக்கிறீங்கன்னா பன்னிரெண்டு, ஒரு பதினேழு இருக்குது, பெருக்கி போடுங்க. ஈரேழு பதினாலு மீதி ஒன்று, ஒரு ரெண்டு ரெண்டு ஒன்றும் மூணு, ஒரு ஏழு ஏழு, ஒரு ஒன்று ஒன்று, நாலு ஜீரோ இரநூத்தி நாலு. அப்போ இருநூற்று நான்கு சதுரங்கள் இருக்குது. நமக்கு பி சி ஆப்ஷன் சரியான விடை. இதை கூட நீங்கள் இந்த மாதிரியும் செய்யலாம். ஒன்று ஸ்கொயர் ஒன்று, ரெண்டு ஸ்கொயர் நாலு, மூணு ஸ்கொயர் ஒன்பது, நாலு ஸ்கொயர் பதினாறு, அஞ்சு ஸ்கொயர் இருபத்தி ஐந்து, ஆறு ஸ்கொயர் முப்பத்தி ஆறு, ஏழு ஸ்கொயர் நாற்பத்தி ஒன்பது, எட்டு ஸ்கொயர் அறுபத்தி நாலு. இதை எல்லாத்தையும் கூட்டினாலும் இதே மாதிரி இருநூற்று நாலு வரும். இந்த முயற்சியிலையும் நீங்கள் செய்யலாம். நன்றி, வணக்கம்.